அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்று நாடாளுமன்ற கூட்டம் கூடியாச்சு. தற்காலிக சபாநாயகராக ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஆனா இந்த தற்காலிக சபாநாயகர் பதவியிலே மிகப்பெரிய குளறுபடி என்பது நடந்துள்ளது முதற்கட்டமா. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, அதாவது தற்காலிக சபாநாயகர் தான் நிரந்தரமான சபாநாயகரா நியமிக்கப்படுவாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இது நாள் வரைக்கும் தற்காலிக சபாநாயகர் யாருமே நிரந்தர சபாநாயகரா நியமிக்கப்பட்டது இல்லை அப்படின்றதான் இந்தியாவினுடைய வரலாறா இருந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட நிலையில தற்காலிக சபாநாயகரா யார் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக முறை எம்பியாக பதவி வகித்தவர் தான் தற்காலிக சபாநாயகரா அமர்த்தப்படுவாங்க. அதன் அடிப்படையில இப்ப பிஜேபி யாரை முன்னிறுத்திருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பக்ரு ஹரி அப்படின்றவர். இப்ப இவர் எத்தனை முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஏழு முறை தான். ஏழு முறை. இவர் வந்து ஒடிசாவை சேர்ந்தவர். ஆஹ் அதாவது இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஒடிசாவில நவீன் பட்நாயக் கட்சியை சேர்ந்தவர் தான் இவர். ஆஹ் அதாவது ஏழு முறையுமே அவருடைய கட்சியிலிருந்து நின்று ஜெயிச்சவர். இப்பதான் பாஜகவோட சேர்ந்திருக்காரு அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இருந்தாலும் சரி, இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலா இருந்தாலும் சரி, இல்ல அதற்கு முன்பான ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி நாலு எல்லாத்துலயுமே ஆஹ் ஒடிசாவினுடைய பிஜு ஜனதா தளத்தில் நின்று வெற்றி பெற்றவராக தான் இந்த சபாநாயகர் என்பவர் இருந்து கொண்டிருக்கார். தற்சமயத்துல தான் பிஜேபியோட சேர்ந்தாரு. சேர்ந்த உடனே அவருக்கு தற்காலிக சபாநாயகர் பதவி என்பது வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் உண்மை நிலவரம் என்னவா இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதிகப்படியாக மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக யார் இருக்கா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்த சுரேஷ் என்பவர் தான். இவர் யாரு அப்படின்ற ஒரு ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கொடுமுடி சுரேஷ் அப்படின்றவர் எட்டு முறை வந்து மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இப்ப எக்ஸ்ட்ரா ஒரு தடவை அப்படின்னும் பொழுது சீனியாரிட்டி அடிப்படையில இவர் தான் முன்னிலை வகிக்கிறார். இப்ப முன்னிலை வகிக்கக்கூடிய இவரை வந்து பிஜேபி தற்காலிக சபாநாயகராக தேர்வு செய்யாததற்கு காரணம் என்ன அப்படின்ற கேள்வியை முன்னெடுப்புறாங்க. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்ப அதன் அடிப்படையில அவருடைய பேக்ரவுண்ட் எடுத்து பார்க்கும்பொழுது அவர் அவர் வந்து ஒரு தலித் கேண்டிடேட் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப இந்த பக்கம் இந்தியா கூட்டணி பக்கம் ஏற்படக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்தியா கூட்டணி நீங்க நாடாளுமன்ற தேர்தலையா இருக்கட்டும், இல்ல அதற்கு முன்னாடி நடந்த சட்டசபை சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல அஞ்சு மாநிலம், அதுல இருக்கட்டும், எல்லாத்துலயும் பேசுனது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஆஹ் இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்காகவும் வந்து போராடிட்டு இருந்தாங்க அப்படின்றதுனால பார்க்க முடியுது. அதை தான் தீவிரமா ராகுல் காந்தி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். இப்ப அதன் அடிப்படையில தான் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் அதே கோரிக்கையை முன் வச்சாரு. இல்ல அந்த மக்களுக்காக பேசினார், இடஒதுக்கீடு சார்ந்து, ஆஹ் அதுக்கப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்ட்டு. இப்ப இந்த கொடுமுடி சுரேஷ் என்பவர் ஒரு தலித் கேண்டிடேட்டா இருக்காரு, அதனாலதான் பிஜேபி அவரை ஏற்க மறுக்குது அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க ஒருத்தவங்களை இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனால ஏற்க மறுக்கிறீங்களா? ஏன் உங்களால ஏற்க முடியல? தற்காலிக சபாநாயகர் தானே, சீனியரிட்டி அடிப்படையில் அதானே இத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு, அதானே இங்க இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சொல்லுகிறது, இப்ப நீங்க அதை பின்பற்ற மாட்டீங்க அப்படின்ற முதற் கேள்வி அவங்க வைக்கிறாங்க.
சரிங்களா? சரி, இதெல்லாம் தாண்டி ஒரு நிரந்தர சபாநாயகர் அப்படின்ட்டு ஒருத்தவங்க வந்துருவாங்கல்ல, அவங்கள யாரா தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு விவாதம் இப்ப போயிட்டு இருக்க நிலையில ஃபர்ஸ்ட் என்ன டாக் போச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களோ இல்ல நிதிஷ் அவர்களோ வந்து மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுப்பாங்க. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஆட்சி என்பது கூட்டணி ஆட்சியா தான் இருந்து கொண்டிருக்கிறது, என்டிஏ அப்படின்ட்டு. இது எப்போ வேணாலும் களையலாம். அப்ப களையும் போது தனக்கு சாதகமாக எல்லா விதமான முடிவையும் எடுக்கக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக முக்கியமா கூட்டணி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் தான் எல்லாத்துக்கும் ஒரு தலைவராக இருந்து கொண்டிருப்பார். இப்ப இப்பேற்பட்ட நிலையில அதை வந்து சந்திரபாபு நாயுடு கேட்பார், நிதிஷ் கேட்பார் அப்படின்னு பார்த்தா, இப்ப சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, எங்களுக்கு வந்து சபாநாயகர் பதவியும் வேண்டாம், அமைச்சர் பதவியும் வேண்டாம் அப்படின்னு ரெண்டுத்தையுமே சொல்றாரு. சபாநாயகர் மட்டும் வேணாம்னு சொல்ல, அமைச்சரும் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப எது வேணும்னா எங்களுக்கு மாநில நலனே முக்கியம் அப்படின்ற வார்த்தையை அழுத்துறாரு. மாநில நலனே முக்கியம், நாங்க மாநிலத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப அப்படி எடுத்து பார்க்கும்பொழுது சந்திரபாபு நாயுடு அவர்கள் இதற்கு வந்து போட்டிக்கு வரமாட்டார் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிச்சு. அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டார், எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. எப்படியா இருந்தாலும் பிஜேபி விட்டு கொடுக்க போறது இல்லை சபாநாயகர் பதவியை. ஏதோ ஒரு சமயத்துல இங்க இருக்கக்கூடிய ஆட்சி களையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டா சபாநாயகர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். யாரை வந்து இங்க இருந்து எம்பி பதவியில இருந்து தூக்கணும், நீக்கணும், யாரை சேர்க்கணும் அப்படின்றத முக்கிய முடிவு எடுப்பாங்க. அப்ப அந்த ஒரு டைம்ல பிஜேபி வந்து சும்மா கை கட்டி வேடிக்கை பார்க்காது, இப்பயே அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யும். இப்பேற்பட்ட நிலையில தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வேணாம் அப்படின்ட்டு சொல்றதனுடைய அரசியல் பின்னணி நம்ம பார்க்கணும். சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மாநில நலனே முக்கியம் அப்படின்ட்டு சொல்றதுடைய அர்த்தம் என்னன்னா, அவர் வந்து ஆந்திராவுக்கான ஒரு ஹெட் எது அப்படின்ட்டு தேர்வு செய்து கொண்டிருக்கார், அது அமராவதியா இருந்து கொண்டிருக்காரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய தலைநகரை மேம்படுத்தணும் அப்படின்றதுல ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேட்டோட இருந்து கொண்டிருக்கார். நீங்க ஆந்திர அரசியலை எடுத்து பார்த்து கொண்டிருந்தால் இன்னும் அங்க வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆஹ் அலுவலகம் கட்டி கொண்டிருந்த அலுவலகம் இடிப்பு சம்பந்தமான ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்ல அவங்க ஆட்சி பொறுப்பு ஏறின உடனே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்தை அவருடைய தொண்டர்கள் அடிச்ச வீடியோவா இருக்கட்டும், இப்ப வந்து அதாவது நாங்க வந்து மக்களுடைய குறை தீர்க்கிறோம் அப்படின்ட்டு கட்டி வச்சிருந்த பங்களாவுடைய வீடியோலாம் இப்ப ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய வீடியோ வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஆந்திர அரசியலில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இதெல்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தா சந்திரபாபு நாயுடு அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நான் வந்து இப்ப ரொம்ப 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 ஒரு இதுவா இருக்கணும் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறார். இப்பேற்பட்ட நிலையில அவரு அங்க என்ன டிமாண்ட் முன் முன்னிறுத்தார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடியை மோடி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கார். அந்த அளவிற்கான ஒரு உட்கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் நம் மக்களுக்கு அப்படின்றதுல சந்திரபாபு நாயுடு அவர்கள் ரொம்ப ரொம்ப கான்பிடண்டா இருக்கார். அதனாலதான் அவர் வந்து சபாநாயகர் பதவி எனக்கு வேண்டாம், நீங்க அமைச்சர் பதவியும் வேண்டாம், எனக்கு இந்த ஒரு லட்சம் கோடி மட்டும் கொடுங்க அப்படின்றத கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அவர் அவர் ஏன்னா ஒரு பழந்தின்னு கொட்டை போட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவிற்கான ஒரு அரசியல் தலைவர். அவருக்கு தெரியும் எது தேவை எது தேவையில்லை அப்படின்ட்டு. இந்த தடவை ரொம்ப நாள் கழிச்சு அவருக்கு மறுபடியும் வந்து ஒரு மிக முக்கியமான முதல்வரா ஆந்திராவில பதவியேற்ற பின்பு அவர் அந்த மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றதான் தோணும். ஏன்னா வயதும் வந்து முதிர்ந்து போச்சு. இப்போ போறப்ப ஆந்திராவை கட்டமைப்பதில் அவர் முக்கிய பங்காற்றுகிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப இவர் வச்ச டிமாண்டை இங்க இந்த பக்கம் நிதிஷ் அவர்கள் வைக்க மாட்டார் அப்படின்றது என்ன நிச்சயம்? ஒரு லட்சம் கோடி அப்படின்றது நிதிஷ் சும்மா இருப்பாரா? பீகார் கேட்க மாட்டாரா அவரு? இந்த கேள்வியை முன்வைக்க வேண்டிய ஒரு அவசியம் என்பது ஏற்படுகிறது. நீங்க ஒரு லட்சம் கோடி கேட்டீங்கன்னா அப்ப அவங்களுக்கும் கொடுத்தாங்கல்ல. இப்போ ஒரு லட்சம் கோடி வந்து இந்த அரசு கொடுக்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகம் தான். ஏன்னா அவங்களுக்கு கொடுத்து கொடுத்துட்டா நிதிஷ் அவர்கள் கன்ஃபார்ம் கேட்பாரு, அப்பேற்பட்ட ஆள் தான் நிதிஷ். இப்பேற்பட்ட நிலையில யாரு ஒருவேளை சபாநாயகரா முன்னிறுத்தப்படலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கொண்டிருக்கு. அப்ப இவங்க சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஆள் பிஜேபியில இருந்து யாரா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் பிர்லா தான். ஏன்னா ஓம் பிர்லா ஏற்கனவே வந்து இருந்தாலும் திரும்ப வந்து அவரே போட்டுக்கலாம். இன்னும் சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் பிர்லா அவர்கள் மோடிக்கு நெருக்கமான ஆளாகவும் இல்ல விசுவாசியான ஆளாகவும் ஒரு பாஜகவை சேர்ந்தவராக அவர் வந்து இருந்து கொண்டிருக்கார். இப்ப இவர் சொல்லக்கூடிய, அதாவது மோடி சொல்லக்கூடிய முடிவுகளை தட்டாமல் செய்பவராக ஓம் பிர்லா அவர்கள் இருப்பார் அப்படின்ட்டு அரசியல் வட்டாரங்கள் மிக மிக ஒரு பலமாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். சரி, ஓம் பிர்லா இல்ல அப்படின்னா, அதாவது ஓம் பிர்லா இல்ல அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, ஓம் பிர்லாவை இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா, சந்திரபாபு நாயுடுவோ இல்ல நிதிஷோ ஏத்துக்கலன்னா, இல்ல ஷிண்டேவோ இல்ல அஜித் பவாரோ ஏத்துக்கலன்னா யாரை சஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா புரந்தேஸ்வரி அவர்களை தான். ஏன் புரந்தேஸ்வரி புரந்தேஸ்வரி யாரு அப்படின்ற ஒரு ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்பொழுது புரந்தேஸ்வரி அவர்கள் ஆந்திராவினுடைய பாஜக தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஆந்திராவினுடைய பாஜக தலைவர் மட்டும் புரந்தேஸ்வரி கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, சந்திரபாபு நாயுடோட தொடர்புடையவர்கள், அதாவது சந்திரபாபு நாயுடுடைய மனைவி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மனைவியுடைய தங்கை தான் அந்த புரந்தேஸ்வரி அவர்கள். அப்ப மச்சினிச்சி. இந்த அளவிற்கு ஒரு கனெக்டிவிட்டியான ஒரு லிங்கை இந்த பக்கம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்கள வந்து இங்க இருக்கக்கூடிய சபாநாயகராக தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க புரந்தேஸ்வரி அவர்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோடைய உள்ளர்த்தம் என்னவா இருக்குன்னா, ஒருவேளை கூட்டணி கட்சிக்குள்ள வந்து ஏதாவது பிளவு ஏற்பட்டு பிரிஞ்சு போற நிலைமை ஏற்பட்டால் சந்திரபாபு நாயுடு கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை இழுப்பதற்கு புரந்தேஸ்வரி அவர்கள் தேவைப்படுவார்கள். ஆந்திராவை சேர்ந்தவர், இவங்க கிட்ட வந்த அதிக எம்பிக்கள் வேற இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு ஏழு எம்பி எட்டு எம்பினாச்சும் இழுக்கக்கூடிய தேவை என்பது ஏற்படும். அப்ப அங்க ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் இருந்தா டக்குன்னு இழுத்துருவாங்கல்ல அப்படின்ற ஒரு செட்டப்பையும் இதுல வச்சிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்து பார்க்கும்பொழுது இதே சந்திரபாபு நாயுடு கட்சியிலிருந்து சில எம்பிக்கள், ரெண்டு மூணு எம்பிக்கள் வந்து பாஜகவில் சேர்ந்துள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப அதே போன்ற நிலைமை ஏற்பட்டால் என்ன ஆகுது அப்படின்றதுடைய உள் அர்த்தமாக தான் புரந்தேஸ்வரி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப சபாநாயகர் பதவி அப்படின்ட்டு ஒரு பேசுபொருள் வரும்பொழுது அதனுடைய முடிவு கன்க்ளூஷன் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு அந்த பதவி என்பது, அதாவது அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு அந்த பதவி என்பது வழங்கப்படாது அப்படின்றது தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. சந்திரபாபு நாயுடு அவர்களே அதை தெளிவா இருக்காரு. அவருக்கு தேவை மாநில நலன் தான் முக்கியம். அப்ப நிதிஷ் அவர்களை பார்க்கும்பொழுதும் நிதிஷ் அவர்களுக்கு கொடுப்பாங்க, ஏன்னா சந்திரபாபு நாயுடு தான் அதிகப்படியான எம்பிக்கள் வச்சிருக்காரு. அப்ப நிதிஷ் அவர்கள் கொடுப்பாங்களா அப்படின்னு அது கேள்விக்குறி தான். இப்ப பிஜேபி அதனை கைப்பற்றக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் அது ஓம் பிர்லாவுக்கா இல்ல புரந்தேஸ்வரிக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து நிக்குது. அதுல கூட்டணி கட்சியினுடைய பங்கீடு என்னவா இருக்கும் அப்படின்றதான் இப்ப முக்கியமான ஒன்றா போயிட்டு இருக்கு. ஆனால் இதுல ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க பிஜேபி என்ன விதமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு சீனியாரிட்டி அடிப்படையில தற்காலிக சபாநாயகருக்கு பதவி வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு நியதி கூட தெரியாம ஒரு வரைமுறையை தாண்டி பிஜேபி தற்பொழுதே, அதாவது முதற்கட்டமாகவே செயல்பட ஆரம்பித்துள்ளதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவங்க ஏற்கனவே ஒரு பத்து வருட ஆண்டு காலமா அவங்க அதை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க, அதையும் நம்ம பார்த்தோம். இப்ப திரும்பவும் வந்து அவங்க அதையே செய்யறாங்க. கூட்டணி ஆட்சி காலத்திலையும் அதற்கான தொடக்கமே இப்படிதான் இருக்கு அப்படின்றதான் இப்ப அரசியல் கருத்தாக நிலவி கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இவங்க இதுல மட்டும் சரியா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு எக்ஸாம் நடத்துறது கூட இந்த அரசு வந்து மிக படு கேவலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றதான் அனைத்து மாணவர்களுடைய குற்றச்சாட்டா இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா மாணவர்களும் அந்த குற்றச்சாட்டை முன்னிறுத்துறாங்க. ஒரு ஒரு நீட் எக்ஸாம் நடத்த முடியல அவங்களால, ஒரு நெட் எக்ஸாமா ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகாம வந்து நடத்த முடியல. அதுவும் ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த கொஸ்டின் பேப்பரை நெட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் வித்திருக்காங்க, அதுவும் டெலகிராம்ல வித்திருக்காங்க, சோசியல் மீடியாவில் அப்படின்னும் பொழுது இது எந்த அளவிற்கான ஒரு மோசமான நிலையை இந்த ஆட்சியின் மீது எடுத்து காட்டுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். நீட்டை வந்து முப்பத்தி மூணு லட்சம் நாற்பது லட்சம் அப்படின்ற ரேஞ்சுக்கு கொஸ்டின் பேப்பர் வித்திருக்காங்க. நெட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் ஐயாயிரம் ரூபாய்க்கு டெலகிராம்ல வித்திருக்காங்க. இப்ப இப்ப இது இதுக்கான வேரியேஷன் என்ன? ரெண்டுமே வந்து லீக் அவுட் ஆயிருக்கு. இதை நீங்க கேன்சல் பண்றீங்க, இதுல என்ன பெருமை இருக்கு? லீக் அவுட் ஆகாத தடுக்கிறதான உங்க ஆட்சியினுடைய ஒரு இதுவா இருக்க முடியும், திறமா இருக்க முடியும். பீகார்ல வெளியாகிருக்கு இது தொடர்பான பல்வேறு விஷயங்கள். இன்னும் இப்ப இதோட அவலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது விசாரிக்க சிபிஐ போது பீகாருக்கு அந்த சிபிஐ அதிகாரிகள் மீது அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் தாக்குதல்களில் ஈடுபடுறாங்க. சிபிஐக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை தான் உங்க அரசுல இருந்து கொண்டிருக்கிறதா? ஏன் ஒரு ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷனோட போறது? எங்க முக்கியமான விஷயம், நாட்டு மக்கள் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து நீட் எழுதிருக்காங்க, ஒன்பது லட்சம் மாணவர்கள் வந்து நெட் எக்ஸாம் எழுதிருக்காங்க. அவர்களுடைய வாழ்வை தீர்மானிக்கக்கூடிய ஒரு எக்ஸாமா தான் இந்த எக்ஸாம்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த எக்ஸாம்ல ஒரு குளறுபடி நடந்திருக்கு, அதை நீங்க விசாரிக்க போறீங்கன்னா ஒரு ப்ரொடெக்ஷன் போலீஸ் ப்ரோட்டோகால் கூட இல்லாத எதுக்கு போறீங்க? ஏன் இந்த அளவுக்கு உங்க ஆட்சி இவ்வளவு கேவலமா இருக்கு? அதுவும் பீகார்ல உங்க கூட்டணி ஆட்சி தானே நடந்து கொண்டிருக்கிறது, நீங்க தானே இருக்கீங்க, நிதிஷ் தானே இருக்காரு. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை முன்னிறுத்த வேண்டிய தேவை எங்ககிட்ட இருக்குல்ல? மக்கள் மத்தியில இருந்து பேச வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்குல்ல? இந்த மக்களுக்காக நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? மூன்றாவது முறையா நீங்க பதவி ஏற்கிறீங்க அப்படின்றத தாண்டி இப்பேற்பட்ட கேள்விகளை நாம் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.